வணக்கம். மார்கழி மாதங்கிறது ஒரு அற்புதமான மாதம். இந்த மார்கழி மாதத்தில் நமக்குள்ள பிரபஞ்ச ஆற்றலுங்கிறது மிக பிரம்மாண்டமாக வருவதற்கான காலம் வந்து உண்டு. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான மாதத்தை இந்த பிரபஞ்சமே நம்மளுக்கு கொடுத்துருக்குது. அந்த மார்கழி மாதத்தில் மட்டும் இந்த ஓசோன்லேருந்து வரக்கூடிய சக்திங்கிறது மிக அதிகமாக இருக்கும். அந்த சக்தி நிலைப்பாட்டை பெறுவதற்காக நம்ம என்ன பண்ணோம், காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு ஆறு மணி வரைக்கும் நாம் மூச்சு பயிற்சி பண்ணுறது, இல்லை வெளியே போய் நம்ம ஆரோக்கியமான ஆனந்தமான வேலைகளை செய்வது, இதெல்லாம் செய்யும்போது அந்த சக்தி நிலைப்பாட்டை எடுத்துக்கலாம். இப்படி இருக்கக்கூடிய அந்த நிலைப்பாட்டை வந்து ஒரு மாதம் முழுக்க கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை தான் இந்த மார்கழி மாதத்துக்கு வந்துருக்கு. நமக்கு ஒரு நாட்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தேவர்களுக்கு இரண்டு மணி நேரம் சொல்லுவாங்க. அப்போது நமக்கு பன்னிரெண்டு மாதம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஒரு நமக்கு ஒரு வருஷங்கிறது அவங்களுக்கு ஒரு நாள் கணக்கு. அப்போ நம்மளுக்கு ஒரு நாள் அப்படிங்கும்போது ரெண்டு மணி நேரம் சொல்லிட்டேன் இல்லையா, ரெண்டு மணி நேரம் கிடையாது, ரொம்ப கம்மி. நமக்கு ஒரு மாதங்கிறது தேவர்களுக்கு ரெண்டு மணி நேரம், நமக்கு ஒரு வருடங்கிறது அவங்களுக்கு ஒரு நாள். அப்படிங்கும்போது இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தேவர்களை பொறுத்த வரைக்கும் அதிகாலை நாலு டு ஆறுன்னு கணக்கு. அப்போ நாலு டு ஆறுங்கும்போது அந்த நாலு டு ஆறு பிரம்ம முகூர்த்த நேரமாக இருக்கு இல்லையா? அப்போ அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் நமக்கு ஓசோன் பட்டிலிருந்து வரக்கூடிய அந்த பிராணசக்தி அப்படிங்கிறது உள்ளுக்குள்ளே வந்து வரும். அந்த பிராணசக்தி ஆற்றலை பெறக்கூடிய முழுமையான மாதம்ங்கிறது மார்கழி மாதம். ஸோ நீங்கள் இந்த மாதத்தில் நீங்கள் தியான பயிற்சி, யோக பயிற்சி, மூச்சு பயிற்சி, இந்த முத்திரை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் நீங்கள் பிடிச்சி வர வர உங்கள் உடம்புல வந்து இந்த பிராணசக்தி ஆற்றல் அதிகமாகி உங்களை ஒரு மேன்மையான மனிதராக மாற்றுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். அப்படி பயன்படுத்திக்கிறதுக்கு நம்ம சேனலில் முத்திரை மருத்துவத்தில் என்ன பண்ண போகிறோம்னா, உங்களுக்கு தேவையான டெய்லி ஒரு முத்திரை வந்துட்டு இருக்கும். அதை நீங்கள் பார்த்து பயிற்சி பண்ணலாம். அந்தந்த மாதங்களை பற்றின விஷயங்களை, அந்த நாட்களை பற்றின விஷயங்களை உங்களுக்கு தேவையான விளக்கத்தை வந்து கொடுக்குறேன். அப்படி கொடுக்கும்போது அதை நீங்கள் எடுத்து செய்ய செய்ய உங்களுக்கு தேகத்திலும் உங்கள் புறச்சூழ்நிலையிலும் மாற்றங்கள் வருவதற்கு நல்ல வாய்ப்பாக இருக்கும். யாரெல்லாம் தேவையோ அவங்கெல்லாம் பயன்படுத்திக்கணும்னு சொல்ல, எல்லோரும் பயன்படுத்திக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் இது. நீங்கள் எந்த மதத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணிக்கங்க, இந்த மார்கழி மாதத்தை பயன்படுத்திக்கங்க. இந்துவாக இருந்தாலும், கிறிஸ்டினாக இருந்தாலும், முஸ்லீமாக இருந்தாலும், இல்லை மதமற்றவராக இருந்தாலும், அல்லது இறைவனை நினைக்காதவராக இருந்தாலும், எல்லோருக்குமே மார்கழி மாதங்கிறது பொது, எல்லோருக்குமே பிரபஞ்ச ஆற்றலுங்கிறது பொது, சரிங்களா? அப்படிங்கும்போது அப்போ எல்லாருமே அதை வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் எல்லாருமே எடுத்து பயன்படுத்திக்கிங்க. பயன்படுத்தி நலமாக வாழ்வதற்கான வாய்ப்பு. மனிதனாக இருக்கும்போதே நாம் ஆறாவது அறிவை உபயோகப்படுத்தி இறைத்தன்மையை உணர்ந்து கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு. மற்ற யாருக்கும் இந்த வாய்ப்புங்கிறது கிடையவே கிடையாது. அதனால் இங்கே நான் வெளிப்படுத்தக்கூடிய விஷயத்தை உங்களால் உள்வாங்கி கொண்டு நீங்கள் அதை பயன்படுத்திக்க முடியும் அப்படின்னா, நீங்கள் பயன்படுத்துவதால் நான் உணர்ந்த விஷயத்தை உங்களுக்கு கொடுத்ததுனால எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கும் என்று கூறி இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.